எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madurai Sundari's kitchen. வாங்க, இன்றைக்கி என்ன செய்யணும்னு காமிக்கிறேன். அன்றைக்கி சவு சவு காய் வந்து உங்களுக்கு கூட்டு வச்சு காமிச்சேன். அதே மாதிரி இன்றைக்கி பாசிப்பருப்பு வெள்ளரிக்காய். இப்போ வெள்ளரிக்காய் சீசன் வந்துருச்சு. பசங்கள்லாம் வெள்ளரிக்காய் வந்து சாப்பிட யோசிப்பாங்க. பல்லு இல்லாதவங்களாம் என்னத்தை சாப்பிட்றது அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படி காந்தவங்களுக்கு இன்றைக்கி பாசிப்பருப்பு போட்டு வெள்ளரிக்காய், பெரிய வெள்ளரிக்காய் வந்து ஒரு ரெண்டு வெள்ளரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். போட்டு உங்களுக்கு அன்றைக்கி சவுச்சக்காய் கூட்டு வச்சது மாதிரி இன்றைக்கி அம்மா வச்சு காமிக்கிறேன். புளியோதரை கிண்டி இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்சு கொடுத்து விட போகிறேன். அதனால் பாருங்கள் எப்படி வைக்கிறேன்னு. இப்போ நூறு பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், பாசிப்பருப்பு. சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு வெள்ளை வெள்ளைப்பூடு ஒரு நாலு பூடு நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு ரெண்டு வத்தை கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு தனி மிளகா பொடி, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், தனி மிளகா பொடி எல்லாம் போட்டு நான் சொல்கிற மாதிரினா பாசிப்பருப்பு கூட்டுக்கு வந்து நான் தேங்காய் போட மாட்டேன். நீங்களும் தேங்காய் போடுறவங்க போட்டுக்கலாம், நான் போடுறது கிடையாது. கொஞ்சோண்டு சின்ன சீரகம். பாருங்கள், பாசிப்பருப்பு நூறு பருப்பு அம்மா எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு களைஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு ஈஸியான மெத்தேடு. காலையில் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, பசங்களுக்கு செஞ்சு வச்சுட்டு இப்போ ஸ்கூல் லீவ் விட்டுருச்சு, பசங்களுக்கு செஞ்சு வச்சுட்டு சீக்கிரம் ஓடணும் அப்படின்னு நினைப்பீங்க. இது ஒரே வேலை தான், ஈஸியான வேலை. ஈஸியாக முடிச்சுட்டு நீங்களும் சாப்பிட்டுட்டு ஒரு புளியோதரை எதனாலும் கிண்டி கொண்டுக்கிட்டு ஓடலாம். பிள்ளைகளுக்கு செஞ்சு மத்தியானம் லஞ்சு செஞ்சு வச்சுட்டு வீட்டில் இருக்க பெரிய ஒட்ட சொல்லி பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போகலாம். அவங்களுக்கு மத்தியானத்துக்கு ஈஸியான சாப்பாடு, நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு. வெள்ளரி பிஞ்சு தான், நீர் சத்து உள்ளது. ஆனால் தண்ணி மட்டும் கம்மியாக வைக்கணும். இதில் நீர் நிறையா தண்ணி வரும். அதனால் நான் இப்போ அம்மா எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். பாருங்கள், தண்ணி அந்த பருப்புக்கு தப்பாலாத்தான் வைக்கணும், தண்ணி நிறையா வைக்கக்கூடாது. வெள்ளரிக்காயில் வந்து நிறையா தண்ணி சத்து இருக்குது, அதனால் அதை பார்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள். எங்களுக்கு கொஞ்சம் காரமாக சாப்பிடுவோம் நாங்கள். உங்களுக்கு இந்த காரம் பிடிக்காது வேணான்றவங்க கூட ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இல்லை வத்தை கிள்ளி போடுறதுல கூட ரெண்டு வத்தை கூட சேர்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் இது நல்லாயிருக்கும், இல்லாட்டி மழு மழுன்னு இருக்கும். நான் இதில் வந்து ஒரு ஸ்பூனு தனி மிளகா பொடி போட்டுக்கிறேன். இப்போ இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, ஊத்தப்பத்துக்கு எல்லாத்துக்குமே சைடிஷாக, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
இப்போ தக்காளி ஒரு தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம் போடுங்க, அதே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு பச்சை மிளகா, நாலு வெள்ளைப்பூடு, சீரகம், இப்போ வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் வந்து விதையெல்லாம் எடுக்க வேண்டாம். விதையில தான் ஒரு சத்து இருக்குது. அந்த விதையெல்லாம் ஒன்றுமே செய்யாது. நம்ம சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளே போயிடும். பெரிய பெரிய விதையெல்லாம் இருந்தால் எடுத்துருங்க. ரொம்ப கொஞ்சம் சின்ன வெள்ளை வெள்ளரிக்காயாக இருந்துச்சுன்னா விதை எடுக்க தேவையில்லை. இப்போ நான் அம்மா நறுக்கியிருக்கேன் பாருங்கள். சின்ன காய் தான் இது, லேஸ் லேசாக தான் விதை இருக்குது. அதனால் அதோடு அப்படியே போட்டுடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். தண்ணி போதும். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டி அப்படியே மூடி லாக் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். ஓகே, தாளிக்கிறதுக்கு வெங்காயம் எல்லாமே இதோட ஒன்றா போட்டுட்டோம். அதனால் பட்டை வத்தல் ரெண்டு பட்டை வத்தை கிள்ளி வச்சு ரெண்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டி லாக் பண்ணி மூடிட்டோம்னா வேலை முடிஞ்சிருச்சு, ஒரே வேலை. இப்போ கடுகு பருப்பு, பட்டை வத்தை. தண்ணி வந்து இந்த அளவு தான் வைக்கணும். பருப்பு வெந்து இந்த காய் வெந்து வரும்போது உங்களுக்கு சரியாக வந்துடும். நான் ரெண்டு விசில் விடுவேன். பாசிப்பருப்பு வாசி ரெண்டு விசில் விடுவேன். உப்பு எல்லாமே போட்டாச்சு. இதில் வேறு எதுவும் இல்லை. தாளித்து கொட்டினது லாக் பண்ணி காமிக்கிறேன் எப்படி பாருங்கள். கடுகு பருப்பு, பட்டை வத்தை, கருவேப்பிலை. இந்த பட்டை வத்தலோட காரம் எல்லாமே இதில் இறங்கிரும். விட்டேன் ரெண்டு விசில். எங்கள் குக்கர் வந்து எலக்ட்ரிக் குக்கரில் வைக்கிற, எலக்ட்ரிக் அடுப்பில் வைக்கிற குக்கரு, அதனால் ரெண்டு விசில் விடுவேன். உங்கள் குக்கருக்கு எந்த அளவு வேணுமோ, சில குக்கரில் மூணு நாலு கூட விடுவீங்க. நான் ரெண்டு விசில் தான் விடுவேன். ரெண்டு விசில் வரவும் நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், அம்மா அங்கே வந்து பாசிப்பருப்பும் வெள்ளரிக்காயும் போட்டு கூட்டுக்கு ரெடி பண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன், காமிச்சிருப்பேன். இப்போ வந்து புளியோதரை எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். அம்மா ஸ்டைலில் பண்ணுங்க. நான் வந்து மிளகா பொடி, மிளகா, மல்லி, கடலைப்பருப்பு, சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் வெறும் சட்டியில் போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிருவேன். புளியை புளி மட்டும் கரைச்சி கடுகு, கடலைப்பருப்பு, பட்டை வத்தை கிள்ளி போட்டு தாளித்து, எல்லாமே பொடியில் இருக்கிறதுனால இதுக்கு எதுவுமே தேவையில்லை. கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து வைப்பேன். இப்போ எனக்கு பொடி தீந்து போச்சு. இப்போ அவசரமாக நாங்கள் வெளியில் கிளம்புறதுனால இப்போ நான் ரெடிமேடாக இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இதில் என்னென்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாத்தே உங்களுக்கு ஈஸியாக தெரியும். அவசரம் நமக்கு எங்கேயும் வெளியே போகிறோம், பொடி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் அம்மா என்னென்ன சொல்கிறேன்னு பார்த்துக்கோங்க. திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க புளியை, ரொம்ப தண்ணியாக கரைக்கக்கூடாது. இப்போ தனி மிளகா பொடி நான் மூணு பேருக்கு கிண்டுறேன் புளியோதரை. அதனால் தனி மிளகா பொடி பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் அரை ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு பிஞ்சு பெருங்காயத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. இது வெந்தயத்தூள், இது பெருங்காயத்தூள், இது மல்லித்தூள், இது சீரகத்தூள். வெந்தயத்தூள் வந்து பேருக்கு ஒரு ஒரு பிஞ்சு போடுங்க, ரொம்ப கசப்பு தட்டிடும். அதே மாதிரி நம்ம பொடி நான் ஒரு நாளைக்கு வறுக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். அதுலேயுமே வெந்தயம் வந்து கொஞ்சமாக அது வந்து குளிர்ச்சி தட்டும். புளியோதரைக்கு வந்து இப்போ கோயில் புளியோதரையெல்லாம் கிண்டுறாங்கன்னா அந்த மாதிரி இதில் தான் வைப்பாங்க. அவங்க வந்து கடலைப்பருப்பு போட மாட்டாங்க. கோயில் புளியோதரையில் வந்து கொஞ்சம் நேரப்படியாக இருந்துச்சுன்னா சளிப்பு வாடை வந்துடும்னா. ஆனால் நம்ம வீட்டில் செய்கிறது உடனே உடனே செஞ்சு டிஃபனுக்கு கட்டுவோம், வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்றாங்க. எங்கேனாலும் போனோம்னா, ட்ராவல்ஸ் போனோம்னா ஒரே நாளையில் போயிட்டு வர மாதிரி இருந்தால் டப்பாவில் கட்டிட்டு போய் சாப்பிட்டு வருவோம். அந்த மாதிரி இருக்கிறதுனால கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு வறுத்து போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு தேவையில்லை, தாளிக்கும் போது கடலைப்பருப்பு போட்டுக்குருவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வறுக்கும் போது கடலைப்பருப்பு போடக்கூடாது. இப்போ பல்லு பல்லு இல்லாதவங்கெல்லாம் கடலைப்பருப்பை மென்று மென்று வெளியே வெளியே எடுத்து போட்டுக்கிருப்பாங்க. அதனால தான் கடலைப்பருப்பை வறுத்து அதோட சேர்த்து பிறுபிறுன்னு அரைச்சி வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு வெறும் புளியோதரை கடுகு உளுந்தம் பருப்பு கடலைப்பருப்பு போடுறவங்க போட்டுக்கலாம், வேணான்றவங்க நம்மளோட ஆப்ஷன் தான் அது. நடக்கடலை பருப்பு இருந்துச்சுன்னா தோலை நல்லா ஊதி எடுத்துட்டு அதையும் போய் போட்டு கிண்டிக்கலாம். நான் இன்றைக்கி நடக்கடலை பருப்பு போட்டே உங்களுக்கு கிண்டி காமிக்கிறேன், எப்படி செய்கிறீன்னு பாருங்கள். வச்சு வாணலியை வச்சுட்டேன். இது புளியோதரைக்கு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நாங்கள் செக்கு நல்லெண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், கொஞ்சம் நிறையாவே ஊற்றுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு மேலே நான் ஊற்றிருக்கேன். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, பட்டை வச்சேன், கொஞ்சம் வந்து கருவேப்பிலை. இப்போ அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சிடணும். அந்த சூடே போதும். இப்போ எல்லாமே இது பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் சொன்ன மாதிரி தான் எல்லா பொடியும் வச்சுருக்கேன். மல்லிப்பொடி, இது தனி மிளகாய் பொடி, பெருங்காயத்தூள், வெந்தயத்தூள், சீரகத்தூள், மஞ்சப்பொடி, உப்பு எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் போட்டுருங்க. கருக விட்டுறக்கூடாது, லேசாக கலர் சேஞ்ச் ஆகணும்.
சீக்கிரத்தில் உங்களுக்கு வேலை முடியணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு செஞ்சு கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. இதுதான் கணக்கு. ரொம்ப கரைய விட்டிங்கன்னா வாடை மாறி போயிடும். இப்போ புளி நான் குழ குழன்னு கரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த புளியை அதில் பாருங்கள். நான் பொடி போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நைஸாக தெரியும். இது இப்போ போடக்கூடாது. நான் பச்சை பொடி போட்டிருக்கிறதுனால இப்படி போட்டிருக்கேன். அந்த பொடி போடுறதா இருந்தால் புளியை புளியை மட்டும் கரைச்சி தாளித்து கொட்டி புளி மட்டும் கரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் நம்ம எவ்வளோ புளியோதரை கிண்டுறோமோ அதுக்கு தகுந்தாப்புல ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூனுன்னு நம்ம அந்த தூவி விட்டுறணும். தூவி விட்டு ஒரு ரெண்டு கொதி தான். ஏற்கனவே நம்ம பொடி வந்து வறுத்துருக்கோம். அந்த பொடி வறுத்து தான் திரித்து வச்சுருக்கிறோம். அது திருப்பி யூஸ் இதாக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதுனா கொஞ்சம் நேரம் மொழு மொழுன்னு கொதிக்கணும். பச்சை பொடி போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் கொதித்து வத்தட்டும். இப்போ பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் தனியாக வந்துருச்சு. இதுதான் பதம். இப்படியே நீங்கள் கிண்டிக்கிற வேண்டியதுதான். இப்போ நம்ம கிண்டும் போது கொஞ்சம் கடலைப்பருப்பு நான் தோலை எடுக்காம அப்படியே போட்டிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கடலைப்பருப்பு அதோட போட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு அம்மா சொன்னபடி வச்சு பாருங்கள். இப்போ வெள்ளரிக்காய் சீசன் தான். நல்லா பெரிய பெரிய காய் இருந்தால் கூட உள்ளே இருக்கிற விதையை எடுத்துட்டு மேலே இருக்க சதையை தோலை சீச்சிட்டு நறுக்கி இதே மாதிரி வைக்கலாம். கடலைப்பருப்பு ஊற போட்டு இதே மாதிரி அதுக்கு வந்து தேங்காய் போடணும். தேங்காய், பச்சை மிளகா, சின்ன சீரகம் போட்டு அரைச்சி இதே இதே மெத்தேடு தான் கடலைப்பருப்புக்கு. அதுக்கு தேங்காய் அரைச்சி போடணும். நான் பீன்ஸு, கேரட்டு, கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வச்சு உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். அதே பக்குவத்தில் இதே மாதிரி பொடியை அரிஞ்சு கடலைப்பருப்பை ஊற போட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முதல்ல கடலைப்பருப்பை ஊற போட்டுருங்க. ஊற போட்டு இதே மாதிரி நறுக்கி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இதே மாதிரி தான் தாளித்து கொட்டி வெறும் தேங்காய், பச்சை மிளகா, சின்ன சீரகம் போட்டு பிறுபிறுன்னு அரைக்கணும். அரைச்சி அப்படியே ஒன்றா போட்டிங்கன்னா கடலைப்பருப்பு வந்து கூட்டு வராது. இப்போ பாசிப்பருப்பு வந்து உங்களுக்கு கூட்டாக வந்துடும், கடலைப்பருப்பு கூட்டு வராது. ஊற போட்ட கடலைப்பருப்புக்கு உப்பு போட்டிங்கன்னாலும் வெந்துடும். ரெண்டு விசில் மூணு விசில் உங்கள் குக்கருக்கு எப்படி விடுறீங்களோ அதே மாதிரி விட்டிங்கன்னாலும் வெந்துடும். நான் அது ஒரு நாளைக்கே அந்த கூட்டு நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ ரெடிமேட் கணக்காக நான் இது பண்ணி உடனே பொடி போட்டு புளியோதரை கிண்டி காமிச்சிருக்கிறேன். ஐயோ பொடி அரைக்கலையே, அந்த ஜாமான்லாம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. வீட்டில் இருக்க மல்லித்தூள் மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டு புளியை திக்காக கரைச்சிக்கோங்க. அதுக்கு இதுக்கு வித்தியாசம் அதுதான். திக்காக கரைச்சி கொதிக்கவும் இதை தாளித்து அந்த பொடியலையும் போட்டு வறுத்து ஊற்றி கிண்டிருங்க. சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ஈஸியான வேலை. வறுத்து அரைச்சி பொடி ரெடிமேடாக வச்சுக்கிறணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அதே மாதிரி வெள்ளரிக்காயும் பாசிப்பருப்பும் கூட்டு வச்சு காமிச்சிருக்கேன் அம்மா. இதையும் வச்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்களுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.